Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, எக்ஸாக்டாக வந்துட்டு பார்த்தோம்னா கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, கரூர் சம்பவம் நடந்து ஒரு மாதம் அப்படின்றது இன்னைக்கு நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு வீட்டில் ஒரு துக்கம் நடக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த துக்கம் நடந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்துட்டு அங்கே போயிட்டு துக்கம் அனுசரிக்கணும், துக்கம் விசாரிக்கணும் அப்படின்றது வந்துட்டு ஒரு சம்பிரதாயமாக ஃபாலோ பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கரூர் சம்பவம் நடந்தது வந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எப்போ மறுபடியும் இயல்பு நிலை அப்படின்றது திரும்பும், அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு கரூருக்கு போயிட்டு இரங்கல் கூட்டம் அப்படின்றத நடத்தலாம் அப்படின்றது தாவேக்காவினுடைய ஐடியாவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டிஜிபி ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, டிஜிபி ஆஃபீஸில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பர்மிஷன் கேட்டு அப்ளையும் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மறுபடியும் வந்துட்டு விஜய் கரூருக்கு போனார் அப்படின்னா மறுபடியும் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருந்தாலும் சரி, விஜயினுடைய உயிருக்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவில் ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பல குழப்பங்கள் அப்படின்றது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் தாண்டி அட்லீஸ்ட் அந்த முப்பதாவது நாளாவது வந்துட்டு எப்படியாவது நான் அவங்கள்ட்ட துக்கம் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு குடும்பங்களை சந்திச்சு துக்கம் அனுசரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ முப்பத்தி ஏழு குடும்பங்களை சார்ந்த இரநூத்தி முப்பத்தி அஞ்சு பேர் வந்துட்டு விஜய் இன்னைக்கு சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் அப்படின்றது இந்த சந்திப்பு நீண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வர வச்சு பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியா பேசியிருக்காரு. என்ன பேசினார் விஜய், அதை தாண்டி விஜய் சைட்ல இருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன, இப்ப கரூர் மக்களுடைய மனநிலை என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு மாமல்லபுரம் இருக்கு இல்லையா, மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெசார்ட்ல வந்துட்டு தனித்தனியான அறைகள் அப்படின்றது புக் பண்ணப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு ஃபேமிலியுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியாக விஜயை போய் மீட் பண்ணாங்க. ஸோ அங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்சி நிர்வாகிகள் யாருமே பேருக்கு கூட ஒருத்தர் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய் கூட இல்லை அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஒன் ஆன் ஒன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய் மற்றும் பாதிக்கப்பட்ட ஃபேமிலி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. விஜயை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல மனசு உடஞ்சு அழுதாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பலருடைய சுச்சுவேஷன் அப்படின்றது இருக்கு இல்லையா, பலருடைய குடும்ப கஷ்டமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் மருத்துவம், வேலை வாய்ப்பு, அந்த மாதிரி வந்துட்டு எல்லா விஷயங்களையுமே ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான நீட்ஸ் அப்படின்றது இருக்கு, அவங்க ஃபேமிலியுடைய கரண்ட் சுச்சுவேஷன் அப்படின்றது என்ன இருக்கு, அதை தாண்டி ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் கடன் அப்படின்ற மாதிரி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஸோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதோட மட்டும் இல்லாமல் வந்துட்டு நான் வந்துட்டு உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தனாக இருப்பேன், நான் வந்துட்டு இதை பேச்சுக்காகவோ இல்லை சும்மா சொல்லிட்டு அதுக்கப்புறமா இப்போ து துக்கம் அனுசரிக்கணும் அப்படின்றதுக்காகவோ அப்படிலாம் கண்டிப்பாக கிடையாது. அன்டில் லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் எல்லார் கூடயுமே நான் இருப்பேன். இந்த முப்பத்தேழு ஃபேமிலியுமே இன்னிலேருந்து என்னுடைய ஃபேமிலி அப்படின்னு சொல்லி சொன்னதோட மட்டும் இல்லாமல் இந்த குடும்பங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நான் எல்லாமே பண்ணுவேன். மருத்துவமாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, கல்விக்கான செலவாக இருந்தாலும் சரி, அத்தனையுமே நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேமிலியினுடைய தேவைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த முப்பத்தேழு குடும்பத்துக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கைப்பட எழுதி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த லெட்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டைரக்டாக வந்துட்டு விஜயனுடைய ஹேண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கே போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட இந்த ஒரு மாசமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெகவை எங்கே காணோம், தவெகவை எங்கே காணோம், தமிழக அரசியலில் மாற்றத்தை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, ஆளவே காணோமே, அப்படி இப்படி அவ்வளோதான், தவெக க்ளோஸ்டு, தாவேக்காக்கு எண்டு கார்டு போட வேண்டியதா, கட்சியவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டெசமெண்டல் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான விமர்சனங்கள் அப்படின்றது வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் வந்துட்டு துக்கம் அனுசரிக்கிறதுனா நீங்க கரூருக்கு போய் தானே அனுசரிச்சிருக்கணும், நீங்க என்ன அதை விட்டுட்டு வந்துட்டு நீங்க பனையூருக்கு கூட்டிட்டு வந்துட்டு துக்கம் அனுசரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கேள்விகள் அப்படின்றத முன் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களே நீங்க பனையூருக்கு வர வச்சுதான் வந்துட்டு இப்படி துக்கம் அனுசரிப்பீங்க அப்படின்னா எலெக்ஷன் டைம்ல எப்படி எலெக்ஷன் மிஷின்லாம் தூக்கிட்டு வந்து பனையூர்ல வச்சு ஓட்டு போட்டுக்குவீங்களா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் விஜய் மேல வைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனங்கள் வச்சாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, நான் வந்துட்டு அவங்கள மீட் பண்ணியே ஆகணும், என்னுடைய இரங்கல் அப்படின்றத நான் அவங்கள்ட்ட சொல்லியே ஆகணும், நான் என்ன சுச்சுவேஷன்ல இருக்கேன் அப்படின்றத அவங்கள்ட்ட சொல்லியே ஆகணும். அதை சொன்னதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு கட்சியினுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, கட்சியை அடுத்து எப்படி முன்னோக்கி கொண்டு போகிறதுன்ற மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் சரி, இதை எல்லாத்தையுமே நான் துக்கம் அனுசரிச்சதுக்கு அப்புறமா தான், அந்த குடும்பத்தை மீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உறுதியா நின்றுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதை செஞ்சும் காட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த எட்டு மணி நேர உரையாடலில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லாருடைய அந்த ஸ்டாம்ப் பேட் இருக்கு இல்லையா, அதில் இறந்த எல்லாருடைய படத்துக்கும் விஜய் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தோட நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியும் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா அரசியல் கட்சி நிகழ்ச்சிகள்லையுமே எல்லா அரசியல் கூட்டங்கள்லையுமே உயிரிழப்புகள் அப்படின்றது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது தவிர்க்க முடியாத ஒன்றா தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாச்சும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா யார் எந்த பொதுக்கூட்டத்துக்கு போனாலும் அவங்க அவங்களுடைய உயிர் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாதுகாத்துக்கங்க. தலைவர்கள் கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு நல்லது செய்வாங்க, செய்யாமல் இருப்பாங்க, அதெல்லாம் வேற. ஆனால் என்னதான் வந்துட்டு வேற ஒருத்தர் வந்துட்டு நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நம்ம இருந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்காது. எனிவேஸ் நடந்தது நடந்துருச்சு. அதுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெக சார்பில் முடிஞ்ச அளவுக்கு விஷயங்கள் அப்படின்றத முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ தவெக மீண்டும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய அதிரடியான அரசியல் பாதை அப்படின்றதுக்கு திரும்பணும். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்குமே எப்படி கர்ஜனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதே வேகத்தில் திரும்பணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. ஸோ இந்த இனிமேல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பிரச்சாரத்தில் இந்த மாதிரியான உயிரிழப்புகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்றத அதீத கவனத்தில் வச்சுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா அடுத்த கட்ட பிரச்சாரம் அப்படின்றத தவெக முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ இனி என்னென்ன மாதிரியான புது விஷயங்கள் அப்படின்றத செயல்படுத்த போறாங்க, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ஆறே மாசம் அப்படின்றதான் கையில இருக்கிறதுனால தவெக என்ன பண்ண போகுது அப்படின்னு ஒரு ரொம்ப பெரிய கேள்விக்குறி எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தவெக டிவிக்கு கம்பேக் கொடுங்க, ஸ்ட்ராங்காக கொடுங்க அப்படின்றது என்னுடைய பர்சனல் விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் டிவிகேவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டடா, பை பை.